இருப்பாங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம் அம்மா, எங்கிருந்து பேசுறீங்க?
ஹலோ.
கேக்குதுங்கம்மா, எங்கிருந்து பேசுறீங்க?
ஹலோ.
ஹலோ மேம், கேக்குதா?
ஹலோ.
ஹலோ.
வணக்கம் குருஜி நேரம். ஐயா அந்த கால் கட் ஆயிடுச்சு. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ. வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், எங்கிருந்து பேசுறீங்க?
சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
சென்னையில இருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
எனக்காக தான்.
உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
5/2/96.
5/2/1996.
7:15 PM.
7:15 AM.
PM PM.
பிஎம்மா sir?
ஆமாம் மேம்.
பிறந்த இடம்?
சென்னை.
சென்னை. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
சிம்ம லக்னம், சிம்ம ராசி, மகம் நட்சத்திரம்.
சிம்ம லக்னம், சிம்ம ராசி. என்ன கேள்வி கேட்கணும் சார்?
ஐயா வணக்கம் ஐயா. குருஜி ஐயா.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க. சிம்ம லக்னம், சிம்மராசி, லக்னாதிபதியோடைய தசை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. லக்னாதிபதியோட தசை புதன் தசை, புதன் புக்தி இப்போ போய்கிட்டு இருக்கு.
ஆமாங்க ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா. போன தடவை வாய்ப்பு கிடைச்சும் பேச முடியாம போச்சு. நீங்க கூட ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தீங்க ஐயா, சிம்ம ராசியும் அஷ்டம சனியும் சொல்லிட்டு பேச முடியாம போச்சு சார் போன வாட்டி.
உண்மைதான். இப்போ கூட அஷ்டம சனி தான் நடக்குது. இந்த இப்போ அஷ்டம சனி நடந்தால் என்ன, சந்திரனை சனி குரு பார்க்கக்கூடிய அமைப்பில் பெரிய சோதனைகள். அட்டமத்து சனி கூட இப்போ கோச்சார வேதை அமைப்பில் இருக்கிறனால சிம்மராசிக்காரர்கள் பெரிய அளவில் சோதனையை அனுபவிக்கலை.
ஆமாங்க ஐயா. ஆனா சனி புத்தியில இருந்து ரொம்ப கஷ்டமா போச்சுங்க. இப்போ கொஞ்சம் மீண்டு வரலான்னு பார்த்தா அதுக்குள்ள அஷ்டம சனி வந்து அது ஒரு பக்கம் சோதனை கொடுக்குதுங்க ஐயா.
உங்களுக்கே ஜோசியம் நல்லா புரியுதில்ல. சனி புக்தி, சனி வந்து சந்திரனை ராசியை லக்னத்தை ரெண்டையும் பார்க்குறாரு. சனி புக்தி வரும்போதெல்லாம் நீங்கள் டிஸ்டர்ப் ஆவீங்கன்றதை நான் அடிக்கடி சொல்கிறேன்ல.
ஹலோ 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 ஐயா.
சனி புக்தி வரும்போதெல்லாம் சிம்ம லக்னக்காரர்கள் டிஸ்டர்ப் ஆவாங்க நிறைய சொல்கிறேனே.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. ஐயா அப்புறம் ஐயா மேரேஜ் எப்போ பண்ணலாம்? ஏன்னா அஷ்டம சனி இப்போ 30 வயசு ஆக போகுது. அஷ்டம சனி வேற நடந்துட்டு இருக்கு. அடுத்து வரப்போற தசாபுத்தி பாத்தீங்கன்னா 6ல இருக்கக்கூடிய சூரியன், அப்புறம் 8ல இருக்க.
இப்பெல்லாம் கல்யாணம் நடக்காது. இப்பெல்லாம் கல்யாணம் நடக்காது. சுக்கிரபுக்தியில் தான் கல்யாணம் நடக்கும்.
ஆமாங்க ஐயா.
சுக்கிரபுக்தி உங்களுக்கு ஏன்னு சொன்னால் உங்களுக்கு சூரிய தசை சுக்கிரபுக்தி 2027 தான் ஆரம்பிக்குது. இப்பெல்லாம் கல்யாணம் ஒரு வருஷத்துக்கு கல்யாணம் கிடையாது.
சரிங்க சரிங்க. அதான் அஷ்டம சனி வேற நடக்குது.
சந்திரனில் சுயபுக்தியில் 2027 பிற்பகுதியில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம். சூரிய தசை சுக்கிர புக்தியில் தான் உங்களுக்கு திருமணம்.
சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்திருக்கின்ற அமைப்பு, சந்திர அதியோகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு, பௌர்ணமி சந்திரனுக்கு பக்க அதியோகத்தில் இருக்கிறனால சூரிய தசை சுக்கிர புக்தியில் தான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
ஓகேங்க.
இப்போ கிடையாது. 2027, அதாவது அடுத்த வருஷம் இந்த நேரம் உங்களுக்கு யார் பொண்டாட்டின்னு தெரியும்.
சரிங்க ஐயா.
சந்தோஷம் ஐயா, சந்தோஷம் ஐயா.
30 வயசு முடியணும்.
அப்புறம் ஆயுள் எப்படி இருக்குயா எனக்கு?
ஆயுள்லாம் லக்னத்தை குரு பார்த்து லக்னத்தில் வலுவான கிரகம் இருந்து ஆயுள் காரகனாகிய சனி வந்து சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறதும், 8ல் சுக்கிரன் இருந்து 8ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறதும், ஒரு 78 வயசு வரைக்கும் கல்லால் அடித்தா கூட உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் இப்போது மனசு கலக்கமாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம்.
இப்போ வந்து லக்னாதிபதி போய் 6ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார் சனியோட வீட்டில்.
ஐயோ ஆமாங்க ஐயா, இப்போ சொல்லணும்.
எதை கண்டாலும் பயம்.
ஆமாங்க ஐயா, ஹெல்த் ரிலேட்டடா பயமா இருக்கு.
ஒரு படத்தில் கமலஹாசன் பேசுவார், அதை கண்டால் பயம், இதை கண்டால் பயம், தண்ணியை கண்டால் பயம், நெருப்பை கண்டால் பயம், அப்படியே அடுக்கிக்கிட்டே போவார். அது மாதிரி 6ஆம் இடம் சனியின் வீடு, செவ்வாயோடு இருக்கிறாரு.
ஆமாங்க ஐயா.
வேறு எந்த விதமான வலிமையான அமைப்போலும் அவருக்கு இல்லை. நீங்கள் இந்த செவ்வாய் தசை முழுக்க பயந்து சாவிங்க, ஒரே கலக்கமாக இருக்கும். அது நடக்குமா, இது நடக்குமா, வேலை கிடைக்குமா கிடைக்காதா, அடிச்சிருவாங்களோ, இது பண்ணுவாங்களோ, வண்டி ஓட்டும் போது ஏதாவது தப்பாக நடந்துருமோ, இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ உங்கள் மனசுக்குள்ளே.
அஸ்தமனம் ஆயிடுச்சுங்க சூரியனால, அதனால அதனுடைய உச்சனுடைய பலன் நடக்காம போயிடுமா ஐயா?
எது உச்சனுடைய பலன்கள் நடக்காமல் போயிடும்?
செவ்வாய் உச்சமா இருக்கிறேன் ஐயா.
செவ்வாய் உச்சமாக இருக்கட்டும், செவ்வாய் உச்சமாக இருக்கிறாரு, 6 டிகிரிக்குள்ளே அஸ்தமனம் அடைஞ்சிருக்கிறாரு.
4 மற்றும் 9ஆம் அதிபதி.
என்ன இருந்தாலும் அவர் உச்சனாகித்தான் அஸ்தமனத்தை அடைகிறார்.
சரிங்க.
உச்ச பலத்திலிருந்து தான் கொஞ்சம் குறையும். இன்னொன்று பாப அதியோகத்திலேயே அவர் இருக்கிறார். செவ்வாய் தசையை பற்றி இப்போ ஏன் கவலை பண்ணோன்னா 10 வருஷம் இருக்குல்ல.
ஆமா ஐயா, உங்க மாணவன் தானே ஐயா. 2 வருஷமா உங்க வீடியோவை ஒரு 1000 வீடியோ பார்த்துட்டேங்க ஐயா.
சரி,
உங்க வீடியோ பார்த்து கிட்டத்தட்ட ஒரு அரை ஜோசியன் ஆயிட்டேன் ஐயா. நான் ஜோசியத்தை தொழிலா வச்சுக்கலாமா ஐயா?
உங்களுக்கு ஜோசியம் நல்லா வரும், ஜோசியத்தை விட்டுறாதீங்க. ஜோதிடம் உங்களுக்கு நல்லா வரும். ஏன்னா ஆமாம், ஏன் கன்னி உச்ச சுக்கிரனால் பார்க்கப்பட, மிதுனம் ஆட்சி பெற்ற குருவால் பார்க்கப்பட, புதன் சுபத்துவமாக இருக்கிறாரா?
தொழிலா வச்சுக்கலாங்களா ஐயா? ஓ
புதனுடைய தொழில்கள் தான் உங்களுக்கு அமையும்.
ஆமாங்க ஐயா.
புதன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளில் தான் நீங்கள் நல்லா வருவீங்க. ஆகவே ஜோசியத்தை தொழிலாக வச்சுக்கோங்க.
சந்தோஷம் ஐயா.
இப்போ இல்லை, இன்னும் 4-5 வருஷம் கற்றுக்கங்க. சந்திரதசையில் புதன் புக்தியிலெல்லாம் உங்களுக்கு ஜோதிடம் நல்லா பேரும் புகழும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. சந்திரதசை குரு புக்தியிலிருந்து 2031லேருந்து 35 வயசுலேருந்து ஜோசியத்தை தொழிலாக வைக்க ஆரம்பிக்கலாம்.
சரிங்க.
சந்திரதசை குரு புக்தியிலிருந்தே ராசி லக்னத்திற்கு 2 11ஆம் இடங்களோடு தொடர்புகள் வந்துட்டதுனால நீங்கள் ஜோதிடத்தை தொழிலாக வச்சுக்கலாம். இன்னும் ஒரு 4-5 வருஷம் படிங்க. ஜோதிடத்தில் என்னை விட பெரிய புகழோடு வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது.
சரிங்க ஐயா.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.